குதிரை நிலைன்னு ஏன் சித்தர் மகான்கள் அதை சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மூளையை விட்டு வெளியில் அந்த வாசி தலையை சுற்றி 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 வரும்.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள், ஒரு தெய்வீக அனுபவம்.
அது மூளைக்குள்ளே போகும்போது மயில் நிலைக்கு போகும். புருவ மத்தியில் உங்கள் வாசி மந்திரத்தை நினச்சி நீங்கள் பயிற்சி பண்ணும்போது நீங்கள் கண்டிப்பாக அதை உணர முடியும். அது உங்கள் காதுகளில் கேட்கும். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எல்லா சக்கரத்தையும் அதை ஆக்டிவேட் பண்ணும். நம்மளுடைய வாசியும் இந்த பூமியிலிருந்து வரக்கூடிய புவியீர்ப்பு விசையை கட் பண்ணிடும் வாசிக்கு. அப்போ சிரசுக்குள்ளே அப்படி பயணிக்கும் போது தான் நம்மளுடைய மூன்றாவது கண் திறக்கும். நம்மளை பேர் சொல்லி தேவர்கள் கூப்பிடுவாங்க, அதுவும் நமக்கு கேட்கும். இது எல்லாமே அன்னப்பறவை நிலையில் கேட்கும். தியானத்தில் வாசியோக பயிற்சியில் மட்டும்தான் நீங்கள் தீபத்தை உள்ளுக்குள்ளே பார்க்க முடியும். வேறு எதுலேயுமே நீங்கள் தீபத்தை பார்க்க முடியாது. அந்த ஓரங்குல சுவாசமாக மாறும்போது தான் இறைவனோட உங்கள் வாசி கலக்கும்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
Aanmeega glitz நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு ஸ்ரீ வாசியோகி ஸ்ரீ எஸ் ஆனந்தராஜா ஐயா கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம்.
போன காணொலியில வந்து வாசி மந்திரத்தை வச்சு தான் வாசி யோகம் செய்ய முடியும் அப்படின்னு சொன்னீங்க. இந்த வாசி மந்திரத்தை வச்சு வாசி யோகம் செய்தா என்னென்ன நிலைகள் அடைய முடியும்?
வாசி மந்திரத்தை வச்சு நீங்கள் வாசியோக பயிற்சி செய்யும்போது 10ஆம் வாசலில் ஊதணும். அதுதான் வந்து அடிப்படையான மொத மொத நீங்கள் செய்ய வேண்டிய பயிற்சி.
சரி.
அந்த வாசி மந்திரத்துடைய ரிதமுக்கு ஏற்ப விசுத்தி சக்கரத்திலிருந்து அண்ணாக்கு பாதை மூலியமாக நீங்கள் 10ஆம் வாசலில் ஊதுவீங்க. அது ஊதி ஊதி மேல் நோக்கி ஊதி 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 முதல் நிலையான சிரசுக்குள்ளே போய் ஒடுங்கிடும் அந்த வாசி. சிரசுக்குள்ளே ஒடுங்கும் போது அது முதல் நிலையான குதிரை நிலையை அடையும். குதிரை நிலைன்னு ஏன் சித்தர் மகான்கள் அதை சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மூளையை விட்டு வெளியில் அந்த வாசி தலையை சுற்றி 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 வரும்.
ம்.
அப்போ குதிரை எப்படி வந்து கடிவாளம் கட்டின குதிரை எப்படி சுற்றி சுற்றி வருதோ ஒரு ரவுண்டுக்குள்ளே, அந்த வச்சு தான் குதிரை நிலைன்னு சொல்லியிருக்காங்க. அந்த குதிரை நிலை அப்படின்றது வந்து தலையை சுற்றி சுற்றி வரக்கூடிய முதல் நிலை வாசியோக பயிற்சியில். அந்த முதல் நிலை வந்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் வந்து மூக்கில் சுவாசத்தை இழுக்க மாட்டீங்க.
சரி.
கீழே இருந்து சுவாசத்தை மூக்கில் இழுக்க மாட்டீங்க. ஆனால் மேலே இருந்து கீழே இறங்கும் வாசி.
ஸோ எப்பயுமே அப்படிதானே பண்ணுவோம்.
ஆனால் அப்படி இழுக்க மாட்டீங்க. அந்த சென்சேஷன் கட் ஆகிடும்.
சரி.
அந்த சென்சேஷன் கட்டாகி தான் வாசி வந்து சிரசுக்குள்ளே போய் ஒடுங்கி குதிரை நிலையில் சுற்றி சுற்றி வரும் உங்கள் தலையை. அப்போது சுற்றி சுற்றி வரக்கூடிய அந்த குதிரை நிலையில் வரக்கூடிய அந்த தலையில இருந்து சுற்றக்கூடிய அந்த விஷயத்த நீங்கள் புருவ மத்தியில் உங்கள் வாசி மந்திரத்தை நினச்சி நினச்சி நீங்கள் மேல் நோக்கி எழுப்பணும். அது மேல் நோக்கி எழுப்பும்போது மூளைக்குள்ளே போயிடும் அந்த வாசி. இது வரைக்கும் மூளையை சுற்றிட்டே வந்த அந்த வாசி தான் குதிரை.
குதிரை நிலை. அது மூளைக்குள்ளே போகும்போது மயில் நிலைக்கு போகும். அது வந்து ரெண்டாவது நிலை, மயில் நிலைக்கு போகும். அந்த மயில் நிலைக்கு போகும்போது அந்த வாசி வந்து குதிரை நிலையில் தலையை சுற்றி வந்தது. இப்போ வந்து என்ன பண்ணுன்னா அந்த வாசி கீழே இருந்து நாமம் போட்ட மாதிரி மேல் நோக்கி இப்படி போகும், இப்படி போகும் அந்த வாசி. அப்படி போகும்போது அதை கண்டிப்பாக நீங்கள் பயிற்சி பண்ணும்போது, ஒவ்வொரு தடவை பயிற்சி பண்ணும்போதும் புருவ மத்தியில் உங்களுடைய வாசி மந்திரத்தை நினைப்பீங்க.
அதை உணர முடியுமா?
அப்போ நீங்கள் 10ஆம் வாசலில் ஊதக்கூடாது. குதிரை நிலை வந்ததுக்கப்புறம் மூக்கில் சுவாசத்தை நீங்கள் இழுக்க மாட்டீங்க. அந்த சென்சேஷன் கட்டாகி சிரசுக்குள்ளே போய் ஒடுங்கிடும். ஒடுங்கின உடனே அது குதிரை நிலையில் சுற்றி வரும்போது திரும்ப நீங்கள் மயில் நிலைக்கு போகும்போது 10ஆம் வாசலில் ஊதாமல், விசித்திலிருந்து நீங்கள் மேல் நோக்கி ஊதாமல் புருவ மத்தியில் உங்களுடைய வாசி மந்திரத்தை நினைக்கணும். நினைக்கும் போது அது வந்து புருவ மத்தியிலேருந்து மேல் நோக்கி மூளைக்குள்ளே போகும். அது மயில் நிலை. அந்த மயில் நிலை வரும்போது அந்த வாசி வந்து எத்தனை அங்குலமாக இருக்குன்னா 5 அங்குலமாக இருக்கும். 5 தடவை அது சுவாசம் பண்ணும் சிரசுக்குள்ளே. அதை நீங்கள் வந்து பயிற்சி பண்ணும்போது அமைதியாக புருவ மத்தியில் உங்கள் வாசி மந்திரத்தை நினச்சி நீங்கள் பயிற்சி பண்ணும்போது நீங்கள் கண்டிப்பாக அதை உணர முடியும். அது உங்கள் காதுகளில் கேட்கும். அந்த 5 தடவை சுவாசம் பண்ணுறது காதுகளில் கேட்கும். அது அப்படியே கீழே இறங்கி நம்மளுடைய மூலாதாரம் வரைக்கும் போய் திரும்பவும் முன்னோக்கி எழுந்து மேலே வந்து சிரசுக்குள்ளே போய் ஒடுங்கும். அது அப்படி ஒடுங்கும் போது என்னென்ன வேலைகள் அந்த மயில் நிலையில் நடக்குது அப்படின்னு பார்த்தா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எல்லா சக்கரத்தையும் அதை ஆக்டிவேட் பண்ணும்.
சிறப்பு.
ஏன்னா நமக்கு இப்போது வயசாயிருக்கு. இப்போது இந்த டைமில் நிறைய சக்கரம் ஆக்டிவேட் ஆகிருக்காது, நிறைய சக்கரம் ஆக்டிவேட் பண்ண முடியாது நம்மளால். அதனால் அந்த மயில் நிலையில் இருக்கக்கூடிய அந்த வாசி எல்லா சக்கரத்தையும் ஆக்டிவேட் பண்ணி சிரசுக்குள்ளே போய் ஒடுங்கும் 5 அங்குல சுவாசமாக. இது ரெண்டாவது நிலை. மூணாவது நிலை வந்து மயில் நிலையிலிருந்து குயில் நிலைக்கு போகும்.
ஓ, குதிரை நிலை, மயில் நிலை, அடுத்து குயில் நிலை.
குயில் நிலை. அது குயில் நிலைக்கு போகும். அது குயில் நிலை அப்படின்றது வந்து என்னன்னா, இந்த மயில் நிலையில் இருக்கும்போது நம்மளுடைய வாசி புருவ மத்தியில் பார்க்கும்போது வெள்ளையாக தெரியும். அதுக்கப்புறம் குயில் நிலைக்கு போனதுக்கப்புறம் நம்ம வாசி கருப்பாக தெரியும். ஆனால் வாசியோட சவுண்டு மட்டும் காதுகளில் கேட்கும்.
நம்ம சொல்ற மந்திரத்தோட சவுண்ட்.
மந்திரத்தை புருவ மத்தியில் நினைக்க நினைக்க, புருவ மத்தியில் நினைக்க நினைக்க அந்த மந்திரத்துக்கு ஏற்றபடி அந்த வாசி வந்து உள்ளுக்குள்ளே சுவாசம் பண்ணிகிட்டே இருக்கும் சிரசுக்குள்ளே.
சரி,
அது சுவாசம் பண்ணுறது நம்ம காதுகளுக்கு கேட்கும். ஆனால் வெள்ளையாக நம்ம புருவ மத்தியில் பார்க்க முடியாது. அது வந்து கருப்பாக மாறிடும். அதனால தான் சித்தர்மகான் சொல்கிறான் அது குயில் நிலைன்னு சொல்கிறான். கருப்பாக இருக்கனால. கருப்பாக இருக்கிற அந்த வாசி கொஞ்சம் கொஞ்சமாக போய் சிகப்பாக மாறும். அந்த குயிலுடைய வாய்க்கு ஏற்றபடி சிகப்பாக மாறும். அது சிகப்பாக மாறி அதுக்கப்புறம் அது வெள்ளை நிறத்துக்கு போகும். அதுக்கப்புறம் அது வெள்ளை நிறத்துக்கு போகும்போது அதை அன்னப்பறவை நிலைன்னு சொல்கிறான். நாலாவது வந்து அன்னப்பறவை நிலை. அன்னப்பறவை நிலை வரும்போது, குயில் நிலை வரும்போது உங்களுக்கு 4 அங்குல சுவாசமாக இருக்கும். 4 தடவை சுவாசம் பண்ணும்.
அப்புறம் அன்னப்பறவை நிலைக்கு வரும்போது அது 3 அங்குல சுவாசமாக இருக்கும், 3 தடவை சுவாசம் பண்ணும். அப்போது புருவ மத்தியில் வெள்ளை வெளேர்னு ஆகிடும். ஒரு மேகக்கூட்டத்தில் எப்படி இருக்கோ அந்த மாதிரி இருக்கும். அப்படி மேகக்கூட்டத்தில் இருக்கிற மாதிரியே நம்மளுடைய வாசியும் இந்த பூமியிலிருந்து வரக்கூடிய புவியீர்ப்பு விசையை கட் பண்ணிடும் வாசிக்கு.
ஓ,
அப்போது புவியீர்ப்பு விசைக்கு கட்டுப்பாட்டில் நம்ம வாசி இருக்காது.
சரி.
அப்போ அன்னப்பறவை நிலை வரும்போது நாம் இந்த நவக்கிரக காந்தாலையிலிருந்தும் கட்டாயிடுவோம். இந்த பூமிக்கும் நமக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இருக்காது. எப்படி மேகக்கூட்டம் வந்து பூமிக்கும் மேகத்துக்கும் சம்பந்தம் இல்லாமல் எப்படி பயணிக்குதோ அது மாதிரி நம்மளுடைய உயிரான வாசி நம்ம சிரசுக்குள்ளே பயணிக்கும். அப்போ சிரசுக்குள்ளே அப்படி பயணிக்கும் போது தான் நம்மளுடைய மூன்றாவது கண் திறக்கும். அப்போ தான் வந்து அமுத சுரபியும் நமக்குள்ளே ஊற ஆரம்பிக்கும்.
சிறப்பு.
அப்படி தான் வந்து அந்த மூளையில் போய் அந்த அமுத சுரபியையும் அது உருவாக்கும். அந்த அன்னப்பறவை நிலையில தான் அமுத சுரபியும் வரும், நம்மளுடைய மூன்றாவது கண்ணும் திறக்கும். நிறைய தேவர்கள் பேசக்கூடிய மந்திரங்கள் எல்லாம் நம்ம காதில் கேட்கும். அதெல்லாம் நம்ம கேட்டுக்கலாம். நம்ம அதெல்லாம் வந்து பயிற்சி பண்ணும்போது நிறைய விஷயங்கள் நடக்கும். நம்ம தூங்கிட்டு இருக்கும்போது தியானத்துலேயும் நடக்கும், தூக்கத்தில் இருக்கக்கூடிய கனவுல நடக்கிற மாதிரி நடக்கும். நம்மளை பேர் சொல்லி தேவர்கள் கூப்பிடுவாங்க, அதுவும் நமக்கு கேட்கும். இது எல்லாமே அன்னப்பறவை நிலையில் கேட்கும்.
சிறப்பு.
இது அன்னப்பறவை நிலைன்றது மூணங்குல சுவாசம். அதுக்கப்புறம் அது வந்து தீப நிலையாக மாறும். இதைத்தான் எல்லாரும் சொல்கிறாங்க. ராமலிங்க அடிகளார் பெருமான் சொல்லியிருக்காங்க. சொன்னதும் தீபத்தை நீ பார்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. தியானத்தில் வாசியோக பயிற்சியில் மட்டும்தான் நீங்கள் தீபத்தை உள்ளுக்குள்ளே பார்க்க முடியும். வேறு எதுலேயுமே நீங்கள் தீபத்தை பார்க்க முடியாது.
சிறப்பு.
நீங்கள் செயற்கையாக தீபத்தை வச்சு வச்சு உத்து உத்து பார்த்தாலும் அந்த தீபம் உங்கள் புருவ மத்தியில் எரிகிற மாதிரி நீங்கள் நினச்சிக்கலாமே தவிர, ஆனால் அது உண்மையான தீபம் கிடையாது.
சிறப்பு.
இதுதான் இந்த வாசியோக முறைப்படி நீங்கள் அன்னப்பறவை நிலையான அந்த மூணங்குல சுவாசம் ரெண்டங்குல சுவாசமாக மாறும். ஒன்று நெருப்பு, ஒன்று காற்று, இது ரெண்டும் இணைஞ்சது தான் தீபம். அது அந்த மாதிரி நிலைக்கு நீங்கள் போகும்போது தான் வாசியோக பயிற்சியில் அப்போ தான் நீங்கள் வந்து தீபத்தையே நீங்கள் உள்ளுக்குள்ளே பார்க்க முடியும். அந்த தீபத்தை உள்ளுக்குள்ளே பார்க்குறீங்க அப்படின்னா அது என்ன அப்படின்னு பார்த்தா அதுதான் சுழுமுன நாடியின் நெருப்பு.
சரி.
நம்ம உடம்புல இந்த சந்திர நாடி, சூரிய நாடி, சுழுமுன நாடி, 3 நாடி இருக்குது. அந்த சுழுமுன நாடின்றது சந்திர நாடியும் சூரிய நாடியும் இணையும் போது நடக்கிறது. இப்போ அந்த சந்திர நாடி சூரிய நாடியும் சுழுமுன நாடியாக சேர்ந்து ரெண்டே நாடியாக ரெண்டே ரெண்டு சுவாச அங்குல சுவாசத்தில் நம்ம சிரசுக்குள்ளே ஒடுங்கும் போது அது தீப நிலையாக நமக்கு காட்சி தரும். அந்த தீப நிலைக்கு தான் ரெண்டங்குல சுவாசமாக இருக்கும். அன்னப்பறவை நிலையை தாண்டி நீங்கள் தீபத்தை வணங்குறீங்க. அந்த தீபத்தையும் வணங்கி தீபத்தையும் கடந்து போகும்போது ஒரு சிவலிங்க ரூபமாக உங்களுக்கு காட்சி தரும். அதுதான் வாயு நிலை, அதுதான் இறுதியான நிலை. அந்த நிலை அப்போ தான் உங்களுக்கு 9 அறிவும் வேலை செய்யும்.
இந்த எல்லா நிலையிலையுமே உங்களுடைய அறிவு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். எப்படின்னா, அன்னப்பறவை நிலையில் நீங்கள் 6ஆம் அறிவிலிருந்து 7ஆம் அறிவுக்கு போவீங்க. 7 அறிவு உங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சோம் அன்னப்பறவை நிலையில். 7 அறிவு வேலை செய்யும் போது உங்களை சுற்றி இருக்கக்கூடிய குலதெய்வங்கள் எல்லாம் உங்கள் கண்ணுக்கு தெரியும். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் இறந்து போனவங்களெல்லாம் கண்ணில் பார்க்க முடியும். அது மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும் அன்னப்பறவை நிலையில். 3 அங்குல சுவாசத்துக்கு நீங்கள் வரும்போது நிறைய விஷயங்கள் நடக்கும். அப்போ தான் 7ஆம் அறிவு. 7ஆம் அறிவு அப்படின்றது வந்து நம்ம 6 அறிவு படைத்த மனிதனுக்கு உயிர் கொடுத்தவனுடைய அறிவு. அந்த உயிர் கொடுத்தவனுடைய அறிவை நீங்கள் உடலை விட்டு உங்கள் வாசி வெளியே போகாமல், நீங்கள் செத்து போகாமல் வாசியோக பயிற்சியில் வாசி பயிற்சியை பண்ணி பண்ணி புருவ மத்தியில் உங்களுடைய வாசி மந்திரத்தை நினச்சி நினைக்க நீங்கள் அன்னப்பறவை நிலைக்கு போகும்போது நீங்கள் உங்கள் கண் கொண்டு, இந்த கண் கொண்டே நீங்கள் பார்க்கலாம், தேவர்களை பார்க்கலாம். அதே மாதிரி நான் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா குலதெய்வத்தையும் நீங்கள் பார்க்கலாம். அப்போ நீங்கள் கோவிலுக்கெல்லாம் போகவே மாட்டீங்க. நீங்கள் உக்காந்த இடத்துலையே நீங்களே ஒரு கோவில் மாதிரி உக்காந்துருப்பீங்க அன்னப்பறவை நிலையில். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தீப நிலைக்கு போகும். தீப நிலையையும் கடந்து போகும்போது தான் சிவலிங்க ரூபமாக உங்களுடைய புருவ மத்தியில் தெரியும் உங்கள் வாசி. அப்போ சிவலிங்க ரூபமாக தெரியும் போது அது ஓரங்குல சுவாசத்தில் இருக்கும். ரொம்ப மைனூட்டாக நீங்கள் வாசி மந்திரத்தை நினைக்கும் போது தான் ஒரே ஒரு தடவை சுவாசம் பண்ணும் சிரசுக்குள்ளே. அதை நீங்கள் கண்டுபிடிக்க முடியும். அப்போ நீங்கள் ஆழ்ந்த தியானத்தில் இருப்பீங்க. ஆழ்ந்த தியானத்தில் இருக்கும்போது தான் நீங்கள் அதை வந்து உணரவே முடியும். அப்படி தான் உங்கள் பயிற்சியை ஒவ்வொரு நிலையாக கடந்து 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 போய் அந்த ஓரங்குல சுவாசமாக மாறும்போது தான் இறைவனோட உங்கள் வாசி கலக்கும். இறைவாசி அப்படின்றது வந்து எல்லா மனிதனை சுற்றியும் இருக்குது இறைவனோட வாசி. ஆனால் அந்த இறைவனோட வாசியை எந்த மனிதனும் தேடுறதில்லை. எல்லாரும் கோயிலுக்கு போயிடுறான். கோவிலில் கிடையாது. அந்த மனிதனுடைய வாசி அந்த மனிதனை சுற்றி தான் இருக்குது. அந்த வாசியை நீங்கள் கண்டுபிடிக்கணும்னா இந்த மாதிரி வாசியோக பயிற்சி பண்ணி உங்களுடைய வாசியை சிரசுக்குள்ளே ஒடுங்கி ஓரங்குல சுவாசமாக மாற்றும் போது தான் அந்த வாசியோட நீங்கள் கனெக்ட் ஆக முடியும். எப்பயுமே கனெக்ட் ஆகணும்னா அப்படி தான் கனெக்ட் ஆகணும். இப்போ ஒரு செல்ஃபோன்னா இன்னொரு செல்ஃபோன் நம்பரை போட்டால் தான் நீங்கள் கனெக்ட் ஆக முடியும். அது இல்லாமல் நீங்கள் பாட்டுக்கு லேண்ட்லைன் நம்பரை போட்டிங்கன்னா செல்ஃபோனுக்கு கனெக்ட் ஆகாது. அந்த மாதிரி தான் இன்றைக்கி எல்லாரும் சுற்றிட்டு இருக்காங்க ஆன்மீகம் ஆன்மீகம்னு. கண்டிப்பாக நீங்கள் வாசியோக பயிற்சி பண்ணால் மட்டும்தான் நீங்கள் ஒவ்வொரு நிலையாக கடக்க முடியும். இதே நீங்கள் குதிரை நிலையில் இருக்கும்போது உங்களுடைய வாசி ஆரங்குல சுவாசமாக இருக்கும். அதே மயில் நிலையில் அது அஞ்சங்குலமாக மாறும், குயில் நிலையில் நாலங்குலமாக மாறும், அன்னப்பறவை நிலையில் மூணங்குலமாக மாறும், அப்புறம் தீப நிலையில் ரெண்டங்குலமாக மாறும். அதுக்கப்புறம் அது வாயு நிலை அடையும் போது வெறும் ஓரங்குலமாக இருக்கும். அப்படி வாயு நிலையில் ஓரங்குலமாக இருக்கும்போது தான் நீங்கள் வந்து இறைவனின் பாதத்தை அடைய முடியும். வேறு வழியே கிடையாது. இதுதான் வழி. இப்படி தான் எல்லா சித்தர் மகான்களும் அடைஞ்சாங்க, இந்த ஒவ்வொரு நிலையிலையும் உங்களுடைய அஷ்டமா சித்துக்கள் எல்லாமே கிடைக்கும். அந்த சித்துக்களை வச்சு உங்களை சார்ந்து இருக்கவங்க நிறைய பேருக்கு நல்ல காரியங்களை நீங்கள் செய்யலாம். இதுக்கு தான் வாசியோக பயிற்சியை செய்யணும் செய்யணும்னு சொல்லி நாங்கள் நிறைய தடவை சொல்கிறோம். இந்த முறையை முழுமையாக கண்டுபிடிச்சதே அகத்திய மகான் தான். அந்த அகத்திய மகான் மூலியமாக தான் 18 சித்தர்களும் கற்றுக்கிட்டாங்க. அந்த 18 சித்தர்களுக்கும் கற்றுக் கொடுத்தது அகத்திய மகான் தான். அடியே நான் எனக்கு கற்றுக் கொடுத்ததும் அகத்திய மகான் தான். அதன் மூலியமாக தான் நான் வாசியோக பயிற்சி பண்ணி இப்போ என்னால் முடிஞ்சதை நிறைய பேருக்கு செஞ்சிட்ருக்கேன். என்னால் முடிஞ்சதை நிறைய பேருக்கு சொல்லி கொடுத்துட்டும் இருக்கேன். அதே மாதிரி நிறைய பேருக்கு வாசி மந்திரத்தையும் நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். வாசி மந்திரம் இருந்தால் தான் வாசியோக பயிற்சியில் மேல்நிலையே அடைய முடியும். இது எல்லாமே வாசி மந்திரத்தின் மூலியமாக தான் சாத்தியம். வாசி மந்திரம் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் அதுக்காக டெய்லி உழைக்கணும். உழைக்காமல் கண்டிப்பாக இறைவனை அடையவே முடியாது. கண்டிப்பாக பசிச்சா நாம் எப்படி சாப்பிட்றோமோ அது மாதிரி தான் பக்தியும் நம்மளை படைச்ச இறைவனை அடையிறதும். அதுக்குரிய வழி தான் இந்த வாசியோக பயிற்சி.
சிறப்பு, நன்றி.
நன்றி.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள். ஒரு தெய்வீக அனுபவம்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.